நமது கோரிக்கைகளை எடுத்துரைத்து மக்களுக்கு நல்ல நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தேனி இந்த குழந்தைகளுக்கு வந்து தாய்ப்பால் மட்டுமே கொடுக்கணும். இந்த 6 மாத காலத்துக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு தாய்மார்களுக்கு கொடுக்கணும் தான் இந்த கிட்டு கொடுக்குறோம். நம்ம வீட்டில் இருக்கவங்க யாரையும் சாப்பிட வச்சிடாதீங்க, நீங்கள் தான் கொடுக்கணும், சாப்பிடணும். அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு ஏதுவாக இது கூடுதல் ஊட்டச்சத்தாக இருக்கும். ஏன்னா இதில் எல்லாமே புரோட்டீன் இருக்குது. புரதச்சத்து தான் வளர்ச்சிக்கு அடிப்படையான சத்து.
ஊட்டச்சத்தை உறுதி செய். நான் மேடத்திட்ட கேட்டேன், 22 கோடி ரூபாய் ஆண்டுக்கு. அப்புறம் பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து புழுவுக்கு உண்டான மாத்திரை இருக்கு ரேட்டு. 2.5 கிலோ 2.5 கிலோவுக்கு கம்மியாக பிறக்கிற குழந்தை. இதை மெயினாக எடுத்துக்க. மெயினான திட்டம் தமிழ்நாடு முதல்வர் அந்த தளபதி தாய்மார்களுக்காக கொண்டு குழந்தைகளை சிறப்போடு வளர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். இப்போ ரெண்டாவது முறையாக அந்த திட்டம் வந்திருக்கு. இதை பயன்படுத்திக்க. 30 குழந்தைன்றது ரொம்ப கம்மி தான், பரவாயில்ல. போடி வட்டாரத்தில் இனிமேல் அந்த 30 குழந்தைகளும் இருக்கக்கூடாதுன்றது அந்த திட்டத்துடைய நோக்கம். கர்ப்பிணி காலகட்டத்திலேயே இன்னும் பல திட்டங்கள் வருது. அதையும் பயன்படுத்தி சீரான குழந்தை பேரை ஏற்பாடு பண்ணுறதுக்கு தமிழ்நாடு அரசு அந்த தளபதியினுடைய அரசு ஏற்பாடு செய்திருக்கு. அதை பயன்படுத்திக்கிங்க.
போடி நகராட்சியில் ஊட்டச்சத்து உறுதி செய் திட்டத்தின் கீழ் போடி வட்டார பகுதியில் உள்ள 230 ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் விழாவினை தேனி மக்களவை உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் துவங்கி வைத்தார். ஊட்டச்சத்து உறுதி செய் திட்டத்தில் தமிழக முதல்வர் கடந்த 15ஆம் தேதி 22 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் துவக்கி வைத்தார். அதன் தொடர்ச்சியாக தேனி மாவட்டம் போடி சுற்றுப்பகுதிகளில் 230 ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளை கண்டறிந்து 6 மாதத்திற்கு உட்பட்ட குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ரூபாய் 2000 மதிப்பிலான ஊட்டச்சத்து பொருட்கள் அடங்கிய பெட்டகத்தினை தேனி மக்களவை உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் வழங்கி துவக்கி வைத்தார். இதில் 1 கிலோ புரோட்டீன் பவுடர், இரும்புச்சத்து டானிக் 3, ஆவிண்ணெய் அரை கிலோ, பேரிச்சம்பழம் அரை கிலோ, குடல் புழு நீக்க மாத்திரை உள்ளிட்டவை அடங்கிய பெட்டகம் தாய்மார்களுக்கு வழங்கப்பட்டது. கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் கட்ட திட்டம் துவங்கப்பட்டு ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகள் கண்டறியப்பட்டு 64% குழந்தைகளை இயல்பு நிலைக்கு திரும்ப வைத்த நிலையில் இரண்டாம் கட்ட திட்டமாக தற்போது 22 கோடி மதிப்பில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைத்துள்ளார். இதில் தேனி மாவட்டத்தில் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகள் கண்டறியப்பட்டு பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பொருட்களை வழங்க உள்ளதாகவும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். உடனுக்குடன் செய்திகளை பார்ப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.